வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அதிக கடன் தொல்லை யாருக்கு இருக்கும், வாழ்நாள் முழுவதும் EMI கட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமை யாருக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற பதிவையெல்லாம் பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். முதல்ல கடன் ஏன் வாங்குகிறோம், அந்த சூழல் ஏன் ஏற்படுது? பற்றாக்குறை, ஆசை, இதுதான் நம்மளை கடன் வாங்க வைக்குது. நமக்கு வரக்கூடிய வருமானத்துக்குள்ளார செலவை அடக்க முடியல அப்படிங்கும்பொழுது அந்த செலவை ஈடுகட்டுறதுக்கோசரம் வெளியே கடன் வாங்குகிறோம். சிலர் சொந்த வீடு வேணுங்கிற ஆசையினால தன் தகுதிக்கு மீறி வாழ்நாள் முழுவதும் EMI கட்டுற மாதிரியான கடனை வாங்கி தவிப்பாங்க. இன்னும் சிலர் வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதுக்கோசரம் கடன் வாங்கியும் EMI கட்டிட்டு இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க தனது தொழில் தேவைக்காக கடன் வாங்குவாங்க. இப்படி ஏதோ ஒரு காரணங்களால கடன் வாங்கிட்டு வட்டி கட்ட முடியாம அசலையும் கட்ட முடியாம தவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஒருவருடைய ஜாதகத்துல ரெண்டாம் பாவம் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தனஸ்தானம் எந்த விதத்திலையும் கெடக்கூடாது. இந்த தனஸ்தானம் கெடாம இருந்தாலே நீங்க எவ்வளவு கடன் வாங்கினாலும் அதை திருப்பி அடைச்சிடக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கும். இந்த தனஸ்தானாதிபதி எந்த விதத்திலேயாவது ஒன்பதாம் பாவாதிபதியோட நட்சத்திரத்திலேயோ உப நட்சத்திரத்திலேயோ இருந்தா கண்டிப்பா வாழ்நாள் முழுவதும் பொருளாதார பற்றாக்குறையாக தான் இருக்கும். அதனால நிறைய கடன் வாங்க வேண்டி வரும். ஒருவர் சொந்த வீடு வாங்குறதுக்காக கடன் வாங்கியிருந்தாரு அப்படின்னா அவருடைய ஜாதகத்துல எந்த விதத்திலையும் தனஸ்தானம் கெடாம இருக்கணும். அவர் சொந்தமா தொழில் செய்யறவரா இருந்தா குறிப்பா 2, 10ஆம் பாவங்கள் வலுவா இருக்கணும். வேலைக்கு போறவரா இருந்தா 2, 6, 10 இந்த பாவங்கள் வலுவா இருக்கணும். இப்படி பலமுடன் இருந்தா தான் அந்த கிரகங்களுடைய தசா புத்தியில அந்த பணத்தை சம்பாரிச்சு அவர் கடனை கட்டி வீட்டை சொந்தமாக்க முடியும். ஜாதகப்படி 4ஆம் பாவம் அப்படிங்கிறது வீட்டை குறிக்கும். இந்த 4ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவமான 6ஆம் பாவம், அதுக்கு 3ஆம் பாவமான 8ஆம் பாவம், இதெல்லாம் வாங்கியிருக்கிற கடனை வளர்க்குமே தவிர ஒரு பொழுதும் குறைக்காது. அதாவது அசலுக்கு மேல 2 மடங்கு வட்டியை கட்டுற மாதிரியான சூழலை உருவாக்கிடும். இதே மாதிரி தான் தொழில் செய்பவரும் தொழில் விருத்திக்காக கடன் வாங்கியிருந்தாரு அப்படின்னா அவருக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அவர் ஜாதகத்துல நல்ல விதமா இருக்கணும். அதாவது அவருடைய ஜாதகத்துல 2, 6, 10ஆம் பாவங்கள் நல்ல பலமுடையதா இருக்கணும். அப்பதான் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அவர்கிட்ட வேலை செய்கிறவங்களாம் அவருக்கு எந்த விதத்திலையும் நஷ்டம் ஏற்படாத மாதிரியான வேலையை செய்வாங்க. ரெண்டாம் இடம் பலம் அடைகிறனால கையிருப்பு பணம் அதிகரிக்கும்.
ஆனால் இந்த மாதிரி அவர் ஜாதகத்தில் இல்லாமல் அவர் பாட்டில் கடன் வாங்கிட்டு நடக்கக்கூடிய தசா புத்தியும் சரி, அவருடைய தனஸ்தானம் தொழில் ஸ்தானம் எதுவும் பலம் இல்லாமல் இருந்து அது 5, 9 இந்த பாவங்களெல்லாம் தொடர்பு கொண்டிருந்தால் தொழில் கண்டிப்பாக விருத்தியாகாது. கடனால் அவர் ரொம்பவும் கஷ்டப்படுவார். இதனால் வீட்டை இழந்து, நகை பொருட்களை எல்லாம் இழந்து, நல்ல மதிப்பை இழந்து, கௌரவத்தை இழந்து வீதிக்கு வர வேண்டிய சூழல் வந்துடும். கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கம்பராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆக கடன் வாங்கினா எவ்வளவு ஒரு கஷ்டமான சூழல்ல நம்ம தள்ளப்படுவோம். அது நமக்கு நன்மையை செய்யாம தீமையை தான் தரும் அப்படிங்கிறத உணர்த்தப்படுது. ஆக கடன் வாங்குறத தவிர்க்கணும். கடன் வாங்க வேண்டிய சூழல் வந்தது அப்படின்னா முதல்ல நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். கடன் வாங்கினா நம்மளால திருப்பி செலுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம ஜாதகத்தில் அமைப்பு இருக்கா, அடுத்து நடக்கக்கூடிய தசா புத்திகள் அதுக்கு சாதகமாக இருக்கா, இது மாதிரி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கடன் வாங்கணும். இப்போ கடன் வாங்கியாச்சு மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம் அப்படிங்கிறவங்க எப்படியாவது ஏதாவது ஒன்றை விற்று அந்த கடனை அடைக்கிற வழியை பாருங்கள். கடன்லேருந்து வெளியே வர வழியை பாருங்கள். கடன்லேருந்து மீண்டுட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் சிறுக சிறுக சம்பாரித்து நல்ல நிலையை அடையலாம், சந்தோஷமாக வாழலாம். அன்பர்களே, கடன் மட்டும் வாங்காதீங்க, இருக்கிறத வச்சு திருப்தியாக சந்தோஷமாக வாழுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் வீட்டில் பையனுக்கோ பெண்ணுக்கோ நீங்கள் வரன் தேடுறீங்களா? எங்களுடைய சேனலில் இலவசமாக மணமகள் அல்லது மணமகன் தேவை விளம்பரம் தரப்படும். எங்கள் சேனலில் வரன்கள் தேவை விளம்பரங்கள் இலவசமாக செய்கிறோம். எங்கள் சேனலில் இலவசமாக நீங்கள் விளம்பரம் செய்து பயன்பெறலாம். வரன்கள் தேவை விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த எண்ணிற்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் JATHAKAM பார்க்க விருப்பம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து தங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்களா? திருமணம் எப்போ நடக்கும், எப்போ வேலை கிடைக்கும், கடன் தொல்லை எப்போ தீரும், எப்போ பண வரவு கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் எப்போ இருக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும், கணவன் மனைவிக்கு இடையிலே இருக்கக்கூடிய பிரச்சனை, பிரிவு, புரிந்து கொள்ள முடியாத நிலை, இதெல்லாம் எப்போ தீரும், சந்தோஷமான வாழ்க்கை எப்போ அமையும், எதிர்பார்த்தபடி உயர்கல்வி படிக்க முடியுமா, எப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்க முடியுமா, எப்போ சொந்த வீடு கட்ட முடியும், ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுமா, சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா, எப்போ குழந்தை கிடைக்கும், இது மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.